என்னை மறந்து ஜெபிக்கணுமே, உளம் நிரம்பி துதிக்கணுமே. என்னை மறந்து ஜெபிக்கணுமே, உளம் நிரம்பி துதிக்கணுமே. எங்கள் தந்தையே, உங்கள் பிரசன்னத்தில் எந்தன் சுயங்கள் மறைந்திட வேண்டும். இந்த வேளையில் இடையில் வரும் எந்த தடையும் விலகிட வேண்டும். எந்தன் தந்தையே, உங்கள் பிரசன்னத்தில் எந்தன் சுயங்கள் மறைந்திட வேண்டும். இந்த வேளையில் இடையில் வரும் எந்த தடையும் விலகிட வேண்டும். என்னை மறந்து ஜெபிக்கணுமே. உம்மை துதிக்க நினைக்கையில்தான் உள்ளம் எங்கோ அலையுதப்பா. உலகம் கொடுக்கும் கவலையெல்லாம் ஓலமிட்டே அலறுதப்பா. உம்மை துதிக்க நினைக்கையில்தான் உள்ளம் எங்கோ அலையுதப்பா. உலகம் கொடுக்கும் கவலையெல்லாம் ஓலமிட்டே அலறுதப்பா. என்றோ எறிந்த பாவங்களெல்லாம் இன்றும் வந்தே மிரட்டுதப்பா. எனக்கும் உமக்கும் இடையினில் ஏதோ திரையும் விழுந்து மறைக்குதப்பா. எல்லாம் மறந்து உம்மை துதிக்க உங்கள் ஆவி தாருமப்பா. என்னை மறந்து ஜெபிக்கணுமே, உளம் நிரம்பி துதிக்கணுமே. நாசமோசம் வியாகுலமோ, நடுங்க வைக்கும் பசி துயரோ, துன்பம் வறுமை வேதனையோ, தோல்வி உயர்வு தாழ்வுகளோ. நாசமோசம் வியாகுலமோ, நடுங்க வைக்கும் பசி துயரோ, துன்பம் வறுமை வேதனையோ, தோல்வி உயர்வு தாழ்வுகளோ. இறந்த கால நினைவுகள் தானோ, எதிர்கால குழப்பங்களோ. மிரட்டும் அதிகாரங்களோடு வேறு எதுவும் காரணமோ? உங்கள் அன்பிலிருந்தே பிரிக்கும் எந்த தடையும் விலக்குமப்பா. என்னை மறந்து ஜெபிக்கணுமே, உளம் நிரம்ப துதிக்கணுமே.
ஆவியோடு துதிக்கணுமே, உண்மையோடும் துதிக்கணுமே. அப்பா உங்க அரவணைப்பில் என்னை மறந்து கிடக்கணுமே. ஆவியோடு துதிக்கணுமே, உண்மையோடும் துதிக்கணுமே. அப்பா உங்க அரவணைப்பில் என்னை மறந்து கிடக்கணுமே. ஏனோக்கை போல் ஏசப்பா நான் என்றும் உம்முடன் நடக்கணுமே. இரவும் பகலும் உம்மை போலே இடைவிடாது ஜெபிக்கணுமே. எந்த நாவி அனலை போலே என்றும் தகிக்க வேண்டுமே. என்னை மறந்து ஜெபிக்கணுமே, உளம் நிரம்பி துதிக்கணுமே.